இந்த சமுதாயத்திற்காகவே, இந்த மண்ணிற்காகவே இதே இடத்திலே எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய இன்னுயிரை நீத்த எனது அன்பு நண்பர் சசிகுமார் அவர்களுடைய நினைவஞ்சலி நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வடக்கு மாவட்டத்தினுடைய இந்து முன்னணியினுடைய அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் குருவி பாலன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் தியாகு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கக்கூடிய இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களே, மாநிலத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கிஷோர்குமார் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் நந்தகுமார் அவர்களே மற்றும் ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தினுடைய சகோதரர்களே மற்றும் பரிவாரனுடைய அனைத்து சகோதர சகோதரர்களே, இனி அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சசிகுமார் மாவீரன்னு சொல்றோம், அதுக்கு என்ன அர்த்தம்? யோசனை செய்து பார்க்கணும். ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளுமே உலகம் முழுவதும் பெயர் பெற்ற அமைப்புகள், எஸ்டிபிஐ ஆகட்டும் பிஎஃப்ஐ ஆகட்டும், அதனுடைய அத்துணை நிர்வாகிகளுடைய தூக்கத்தை கெடுத்து இந்து சமுதாயத்திற்காக இவன் ஒருவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான் இந்த கோவை பகுதியிலே, இவன் இருக்கும் வரை நமக்கு எந்த விதமான வளர்ச்சியும் இருக்காது, நம்மளுடைய வேலையை தடுத்துக் கொண்டே இருப்பான் என்று தூக்கத்தை கெடுத்தான் அல்லவா, அதுதான் மாவீரன். பல ஆயிரம் கோடியை வைத்துக் கொண்டு இந்த உலகம் முழுவதும் தீவிரவாத செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் ரத்தனபுரி பகுதியிலே பிறந்து வளர்ந்து சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து வார்டு தலைவராக இருந்து நகரத்தினுடைய செயலராக இருந்து மாவட்டத்தினுடைய செய்தி தொடர்பாக வந்தாலும் கூட இந்த உலகத்தினுடைய அத்தனை இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் கண்ணிலே விரல் விட்டு ஆட்டக்கூடிய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருந்தார் அல்லவா கோவையிலே, அதனாலே மாவீரன். இங்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் பல நபர்கள் அவருடன் நெருங்கி பழகி இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும். அதில் நானும் ஒருவன். என்னையுடைய வயதில் இளையவர், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கி பழகி இருக்கிறோம். சசியினுடைய அத்தனை நிகழ்வுகளில் நான் கூட இருந்திருக்கிறேன். அதை உங்கள்கிட்ட இங்கே சொல்லிக்கிறேன், நான் பெருமைப்படுறேன். அவர் இந்து முன்னணி இயக்கத்திலே இணைந்த காலத்திலே அவருடன் இந்து முன்னணி பணியாற்றியவன் நான். அவர் இரண்டு மூன்று தொழில்கள் ஆரம்பித்தார், அவர்களுடன் இருந்தவன் நான். அவருடைய திருமணம் இங்கு இருக்கக்கூடிய உருவி பாலனுக்கு தெரியும், தியாகனுக்கெல்லாம் தெரியும். ஒரு பத்து நபர்கள் தான் திருமணத்தன்று கூடியிருந்தார்கள், அதில் நானும் ஒருவன். அதே போல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆச்சு. சில நபர்கள் மட்டும்தான் நண்பர்கள் கூட இருந்தாங்க, அதில் என்னுடன் இருந்தவர் அவர். அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தனபாலாகட்டும் சுதாகர் ஆகட்டும் அத்தனையுமே நெருங்கி பழகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள்.
அவருடைய இறந்த நாள் அன்றும் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறு நைட்டு ஒன்பது மணி, நானு, சசி, தனபாலு, சுதாகர் கூட ஒருத்தர், ஒரு அஞ்சு பேரும் ஒன்பது மணி வரைக்கும் நைட்டு ஒன்னா இருக்கிறோம். அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகம் நம்ம தசரதன் ஆபீஸ், இந்துமுனி ஆபீஸ் எல்லாம் அங்கே ஒரு பக்கமா இருக்காங்கன்னு பேசிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல மணி ஒன்பது ஒன்பதே கால் ஆயிடுச்சு. எனக்கு வியாழக்கிழமைங்கிறனால சாய்பாபா கோயில் போகணும், ஆரத்தி எடுக்க, அங்கே அந்த ஆரத்தி நிகழ்ச்சி நடத்த ரெகுலர் நான் போயிட்டு இருந்தேன். நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது நாங்களும் கிளம்புறேன்னு சொல்லி ஒரு வாகனத்தில் நான் கிளம்புறேன், ஒரு வாகனத்தில் சசி கிளம்புறாரு, ஒரு வாகனத்தில் சுதாகரும் தனபாலும் கிளம்புறாங்க. அவங்க சிவானந்த காலனி போகிறாங்க, நானும் சசி வந்து நான் சாய்பாபா கோயிலுக்குள்ளே போயிடுறேன், அவர் இந்த பக்கம் வராரு. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும். நான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் போய் பிரசாதம் வைக்கும் போது சுதாகர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஆனால் இந்த மாதிரி கவுண்டர் மில்ஸ் பகுதியில் ஏதோ பிரச்சனையாக இருக்கு, கொஞ்சம் என்னென்னு கேளுங்க அப்படின்னு. நான் இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் தாமுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், இல்லை நான் இப்போ தான் இந்த பக்கம் வந்தங்களே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையேன்னு. கொஞ்சம் உடனே கேளுங்க, சசிக்கு ஏதோ ப்ராப்ளமானு. உடனே சசியோட நம்பருக்கு நான் தொடர்பு பண்ணி பேசுகிறேன். ஒருத்தர் ஃபோன் அட்டன் பண்ணுறாரு, யாரோ ரோட்டில் வெட்டி போட்டிருக்கிறாங்க, உடனடியாக வாங்க, இப்போ தான் அவங்க தம்பின்னு ஒருத்தர் கூப்பிட்டார், அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன்னு. ஆனால் உடனே வந்தாலும் கொஞ்சம் ஆம்புலன்ஸ்க்கு போலீஸ்க்கு சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் சொல்லியாச்சுங்க, நீங்கள் உடனே வாங்க, உயிருக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையேன்னு கேட்குறேன். அவர் சொன்னார், உயிர் காப்பு காப்பாற்றுறது ரொம்ப சிரமமான சூழ்நிலைக்கு கொடூரமாக வெட்டியிருக்காங்க அப்படின்னு. அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்தாச்சு, அவங்கள ஏற்றிட்டாங்க, நேராக ஜிஹெச் கொண்டு வராங்க. அங்கிருந்து முடியாதுங்கிற சூழ்நிலை வந்தனால கேஜிக்கு உடனடியாக அட்மிட் பண்ணுறோம். அந்த இடத்துக்கு நான் இருக்கிறேன். அந்த உடம்பு அப்படியே தூக்குறோம் ஸ்ட்ரெச்சர்லேருந்து, உடம்பு அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் ஆகுது, மடி. இது எதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, கொடூர தாக்குதல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கொடூரமாக தாக்குதல் செய்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்று இதே இடத்துல. அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னா, எல்லா நரம்பையும் வெட்டியிருக்கிறாங்க. தலையில வெட்டுப்பட்டிருக்குது, பின்னாடி முதுகு தண்டு வடத்துல வெட்டுப்பட்டிருக்குது, இரண்டு கையினுடைய மணிக்கட்டு வெட்டுப்பட்டிருக்குது, கால் வெட்டுப்பட்டிருக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் அதை பதிவு பண்ற இந்த இடத்துல. அந்த டாக்டரு ஒண்ணுமே பண்ண, எல்லாம் ஒரே கலவரமா இருக்குது. ஒரு ஐம்பது நூறு பேர் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. உடனடியாக காப்பாற்றணுங்கிற ஒரு ஆக்ரோஷத்தில் எல்லாருமே பேசுறோம். கேஜி ஐசியூக்குள்ள போறோம், சண்டை போடுற டாக்டர் கிட்ட. டாக்டர் சொல்றாங்க, எந்த இடத்துலாம் வெட்டினா காப்பாற்றவே முடியாதோ அந்த இடத்துல வெட்டியிருக்கிறான். எந்த மருந்து உள்ள செலுத்தினாலும் உள்ள போகாது, எல்லாமே நரம்பு வழியே வெளியே வந்துடும், எல்லா நரம்பையும் கட் பண்ணியிருக்கிறான். யோசனை செஞ்சு பார்க்கணும், எத்தனை நாள் அவன் தூக்கம் கெடுத்து இவரை ஃபாலோ பண்ணி பயிற்சி பெற்ற கொலையாளிகளை வச்சு எவ்வளவு கொடூரமாக தாக்கியிருப்பான்.
தன்னுடைய வேலை எந்த அளவு அவர் ஆக்ரோஷமா இந்த சமுதாயத்திற்காக செய்திருந்தால் இஸ்லாமிய இவ்வளவு ஒரு பயங்கரவாதி வெறித்தனத்தோட தாக்குதல் நடத்தியிருப்பான்னு நம்ம பார்க்கணும். அது போன்ற ஒரு தாக்குதல் நடத்தி அடுத்த நாள் இரு இருபத்தி இரண்டாம் தேதி இறந்த பிறகு நடந்த ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சரித்திர நிகழ்வு நடக்குன்னு சொல்லுவாங்க. சசிகுமாருடைய மரணத்தை பார்த்துக்கும் பொழுது அன்னைக்கு கலந்துகிட்டவங்களுக்கு தெரியும், குறைஞ்சபட்சம் பத்து டு பதினஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க. கோவை மட்டுமல்ல, கோவை பெருங்கோட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி, இந்து சார்ந்த அமைப்புகளை சார்ந்த அத்துணை நபர்களும் பொதுமக்களும் கலந்துகிட்டாங்க. எல்லாருமே பகுதியில் வேலை செய்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் இருக்கும். சசி பொறுத்த வரைக்கும் பழகக்கூடிய அத்துணை நபர்களிடத்திலுமே ரொம்ப நெருங்கி நல்ல விதமாக பழகுவார். எந்த நயவஞ்சகமும் இருக்காது மனதிலே. நம்மளுடைய பரிவார அமைப்புகள் அத்துணையிலுமே அவர் நல்ல விதமாக பழகுவார். அதே போன்று மற்ற கட்சிகள், எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் கூட கொள்கை என்று வரும்போது காம்ப்ரமைஸ் செய்ய மாட்டார். ஆனால் பழகுற விதத்தில் நல்ல விதமாக பழகுவார். அதே மாதிரி காவல்துறையாகட்டும் அரசு அதிகாரிகளாகட்டும் எந்த அளவு பழகணுமோ அந்த அளவு பழகுவார். அவருடைய இறப்புல தான் நம்ம பார்த்தோம், பத்து பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு மேற்பட்டவங்க வந்தாலும் ஜாதி வித்தியாசம் இல்லாமல், சொல்ல போன மத வித்தியாசம் இல்லாமல் கூட நிறைய கிறிஸ்தவர்கள் கூட அந்த ஊர்வலத்துக்கு வந்திருந்தாங்க. அத்தனை கிறிஸ்தவர்களும் மதிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அதே போல அத்துணை கட்சிக்காரர்களும் அவருடைய மரண ஊர்வலத்துக்கு வந்திருந்தாங்க. ஆனால் இந்த காவல்துறை பார்த்தோம்னாக்கா அதை எவ்வளவு கொச்சைப்படுத்தினார்கள் அன்றைய தினத்திலே. அதனால கொலையாயிருக்குமா, இதனால கொலையாயிருக்குமா? எவ்வளவு வருத்தகரமான ஒரு விஷயம் தெரியுங்களா? சமுதாயத்துக்காக உயிரையே கொடுத்தாச்சு, வேற என்ன கொடுக்க முடியும்? இறந்ததுக்கு பிறகும் கூட அந்த நபரை வந்து மிக மோசமாக அந்த தினம் காவல்துறை சித்தரிச்சது. ஆனால் உண்மை வெளிவந்தது. அதற்கு பிறகுதான் தேசிய புலனாய்வு அமைப்பானது என்ஐஏ என்றது கோவையிலே வந்தது. அதற்கு பிறகு கோவை இன்றைய தினம் அமைதி திரும்புவதற்கு ஒரு காரணம். இதற்கு முன்னாடியெல்லாம் ஒரு கொலையாச்சுனாக்கா திரும்ப ஒரு கொலை சம்பவம் தான் பதில் சொல்லும், நடக்கும். அது ஜாதி கலவரமானாலும் சரி, மத கலவரமானாலும் சரி. ஆனால் சசிகுமாரனுடைய மரணத்தை மட்டுமே நடந்த பிறகு ஒரு வாசகத்தை இந்து முன்னணி பேரியக்கமானது உச்சரிக்க துவங்கியது. பணி செய்தே பழி தீர்ப்போம். எவ்வளவு அருமையான வாசகம் தெரியுங்களா அது? ஒருத்தனை போய் திரும்ப கொலை செய்திருந்தாலும் கூட அவன் மட்டும் செத்திருப்பான், அதோட அது முடிஞ்சிருக்கும். ஆனா அதற்கு பிறகு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு வாசகத்தை தாரக மந்திரமாக ஏற்று இன்று வரை கோவையிலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலேயே பணி செய்து இந்து சமுதாயத்திற்கு எதிரான அத்துணை நபர்களையும் பழி தீர்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு வேர் விட்டவர் சசிகுமார் அவர்கள். அவருடைய இந்த நினைவு தினத்திலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதிலே நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.